அம்மா லேகா லேகா ப்ளீஸ் உள்ளே போயிடுமா. சவுண்டு அது வந்து நான் பேசிட்டே தான் செய்யணும். வேகணுமா?
கம்பெனி எல்லாம் கரெக்டா இருக்கா? ஆ, என்ன போட்டிருக்கன்னு சொல்லு.
சீஸ் வெந்திருக்கா?
என்ன போட்டிருக்க? சோயா சாஸ் போட்டிருக்கேன், பன்னீர், அப்புறம் கேரட்.
Welcome to Sneham Illam. நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சீஸ் பால் செஞ்சுட்ருக்கோம். அது பாதி செஞ்சு முடிச்சாச்சு. எண்ணெய் எதுக்காக கரு கருப்பாயிடுச்சுன்னா முதல் பதம் தெரியாத கொஞ்சம் லைட்டாக அது பிரிஞ்சு வந்துடுச்சு எல்லாம். அதனால் அதனால் எண்ணெய் கருப்பாயிடுச்சு. நல்லா மாவு பதத்தை நல்லா உருட்டிட்டோம். உருட்டி சீஸ் உள்ளே வச்சு உருட்டிட்டோம். உருட்டி போட்டிருக்கோம். சீஸை உள்ளே வச்சுருக்கோம். நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சுட்டு அது கூட வெங்காயம், கேரட்டு, கொஞ்சமாக கடலை மாவு எல்லாத்தையும் பண்ணி போட்டுட்டு கறி மசாலா தூள், மிளகாத்தூள், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு அது கூட சீஸை உள்ளே வச்சுட்டு நம்ம கோட் பண்ணால் கோட் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே. எனக்கு கோட் பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா ஓட்ஸை வச்சு கோட் பண்ணேன், என்ன ஆச்சுன்னா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துச்சு. அதனால் நான் அப்படி அப்படியே உருண்டைகளாக போடுறேன். இந்த உருண்டை வந்துருச்சுங்களா?
அது பிரிஞ்சு வந்ததுனால என்ன ஆச்சுன்னா எண்ணெய் கலர் வந்து சேஞ்ச் ஆகி போச்சு. இப்போ புதுசாக பிரித்து ஊற்றின எண்ணெய் தான் அது கலர் சேஞ்ச் ஆகி போச்சு. உள்ள சீஸை வச்சுருக்கேன். கொஞ்சமாக வ வடை மாதிரி தட்டிட்டு சீஸை வச்சுட்டேன். சீஸை வச்சுட்டு இந்த பாருங்க பண்ணிட்டோமா. கொஞ்சமாக வடை மாதிரி தட்டிட்டு சீஸை உள்ளே வச்சுட்டு இப்படி நாலு உருண்டை உருட்டினா அது வந்து வெளியில் வராது. நான் கோட்டிங் எதுவும் போடல. கோட்டிங் போட்டால் அது பிரிஞ்சு வந்துடுது. அதனால் கோட்டிங் போடல. அப்படியே வெறும் மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி எதுவுமே போடல. அப்புறம் அப்படியே போட்டுட்டேன். ஒன்றும் இல்லை, சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்து மசிச்சுக்கிறோம். அது கூட வெங்காயம் கட் பண்ணி போடுறோம். பச்சை மிளகாய், வெங்காயம், கேரட் துருவி போட்டிருக்கிறோம். கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூனு கடலை மாவு போட்டிருக்கிறோம். கடலை மாவுக்கு பதில் அரிசி மாவு போட்டாலும் போடலாம். அது கூட மஞ்சள்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், கறி மசாலா தூள் எல்லா தூளையும் போட்டுட்டு நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை மாதிரி தட்டிக்கிறோம். வடை மாதிரி தட்டிட்டு என்ன பண்ணுறது பாருங்கள். வடை மாதிரி தட்டிட்டு வடை மாதிரி தட்டிட்டு உள்ளே சீஸை ஃபோல்ட் பண்ணுறேன். சீஸை ஃபோல்ட் பண்ணி இதோ இது முன்னாடியே செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுருக்கேன். சரி, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இப்போ செய்கிறேன். ஸ்லோவில் வச்சு வேக வைங்க. நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு சீஸ் பால் ரெடி. கொஞ்சம் நேரம் நல்லா ஸ்லோவில் வச்சு வேகணும்னா தான் நம்மளுக்கு உள்ளெல்லாம் வெந்து போகிறோம். இல்லைன்னா அது உள்ளே வெந்து வராது. புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் இருக்க வச்சா கட் டைம் போய் பாருங்கள். ஒவ்வொன்றும் வடை மாதிரி தட்டிக்கிறேன். தட்டி நான் இங்கேயே வச்சுக்கிறேன். நல்லா ஒரு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்ததெல்லாம் அது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு கரண்டியெல்லாம். இப்போ நல்லா செவந்து வந்திருக்கு. கொஞ்சம் திருப்பி திருப்பி போடலாம்.
ஸ்லோவில் வச்சு வேக வச்சிங்கன்னா ஒன்றாகாது, நல்லாயிருக்கும். நான் அவசர கொடுக்க மாதிரி போட்டு ஸ்பீடில் வச்சுட்டேன். அதனால் அப்படியே பிரிஞ்சு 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 வந்துச்சு எல்லாம். ஃபஸ்ட்டு வாட்டி போட வச்சேன். சக்கரவள்ளி கிழங்கு சீஸ் பால் பிரிஞ்சு வந்ததில் ஃபஸ்ட்டு அதோட கசடெல்லாம் அப்படி அப்படியே நிற்கிது. இதை வந்து ஒரு பேப்பர் வச்சுட்டு அமைதி சொல்கிறேன். ஸ்லோவாக கத்தாத சொல், கத்தாத சொல், கத்தாத சொல், கத்தாத சொல், கத்தாத சொல், கத்தாத சொல், கத்தாத. வெந்துருச்சு. ஒன்றுதாம்மா. இந்த பாருங்க, செவந்து வந்துருச்சுங்களா? நம்ம உருண்டை மாதிரி போட்டோம், ஆனால் அது வடை ஷேப்பில் ஒரு மாதிரி வந்திருக்கு பாருங்களேன். ஹை, நம்ம உருண்டையாக தான் உங்கள் கண்ணு முன்னாடி முடிச்சு போட்டேன்.
சீக்கிரம் தண்ணி போடு.
இருக்கு தண்ணி.
ஆயா ஆயா தண்ணி
அவங்கள வந்து சாப்பிட சொல்லலாம்.
நீ வாங்க சாப்பிட.
கலர் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊற்றின எண்ணெய் கலர் என்ன, இப்போ வந்திருக்க எண்ணெய் கலர் என்னன்னு பாருங்களேன்.
ஒரு பக்கமாக வடை மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இது கூட நம்ம இந்த நாலு கூடயுமே இது வச்சு காட்டுறேன் பாருங்க, சீஸ். இது நாலு கூடவே சீஸ் வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம உருண்டைகளாக பிடிச்சி போட்டுடலாம். சரியாக ஃபோல்ட் பண்ணல போலுக்கு, அதனால் சீஸ் வெளியே வருது. இதை நம்ம சீஸ் சேர்க்காத அப்படியே கூட செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது ஒரு நாலு வச்சுருக்கேன்லங்க, இது ஒன்று ஒன்றா எடுத்து ம் உள்ள நல்லா நல்லா ஒட்டினாப்புல நல்லா பண்ணால் தான் அது வெளியில் வராது. உருண்டை ரெடி. ஓகே, இந்த பாருங்க செகண்டு. முதல்ல வடை மாதிரி தட்டி வச்சுட்டேன், உருண்டை மாதிரி பிடிக்கல, வடை மாதிரி தட்டிட்டேன். அப்போ தான் நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இது பாருங்க உருண்டை. இன்றைக்கி சண்டே, எல்லோரும் வீட்டில் இருப்பீங்க, எதனா புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹோல்ட் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு கசடு இல்லாத நல்லா ஹோல்ட் பண்ணிவிட்டு உருண்டை. எனக்காக என் பிள்ளைங்க டிவி கூட வைக்கலை, லைவ் போடுறதுக்காக. லைவ் ரொம்ப நீடிச்சிருச்சுன்னா அங்கேருந்து கத்தல் வரும். உங்களுக்கு இதில் எப்படி செஞ்சேன்றது தனியாக நான் போடுறேன். இந்த பாருங்கள், உருண்டை போட்டேன். கோட் பண்ணால் அது பிரிஞ்சு பிரிஞ்சு வருது, அதனால எதையும் மேலே கோட் பண்ணல.
சுட வச்சு நல்லா வேகலாம். சீஸ் சீஸ் வாங்கியாந்து இது மாதிரி துருவன சீஸ் வாங்கியாந்து நம்ம கட்டி வச்சிடுறோம். திருப்பி போட்டுக்கலாம். கடையில் சுடுற எண்ணெய் மாதிரி ஆயிடுச்சு கருப்பா. கடைக்காரங்க ஊற்றி ஊற்றி சுடுவாங்களே அதே எண்ணெய் மாதிரி ஆகிப்போச்சு கருப்பு கலரில். புதுசாக ஆயில் பிரித்து ஊற்றி செய்கிறேன். ஆனால் எண்ணெய் பாருங்களேன், நல்லா பத்து நாள் யூஸ் பண்ண, பத்து தடவை யூஸ் பண்ண எண்ணெய் மாதிரி ஆகிப்போச்சு. இந்த எண்ணெய் இப்படி இருந்ததுன்னா லாஸ்ட்டு நம்ம இந்த சீஸ் பால்லாம் எடுத்துகிட்டு என்ன பண்ணலான்னா, நம்மளோட இந்த மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, தண்ணியில் கலந்து சும்மா லைட்டாக ஒரு அரை ஒரு கால் டம்ளர் தண்ணியில் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து இந்த எண்ணெயில் ஊற்றினோன்னா அந்த எண்ணெயில் இருக்க கசடு எல்லாம் வந்து எண்ணெய் வந்து புதுசு மாதிரி ஆகிடும். அப்புறமா ஸ்லோவில் வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றி நம்ம செஞ்சோன்னா இந்த எண்ணெயோட கசடெல்லாம் அதில் வந்துடும் நம்ம. ஆனால் இப்போ நான் செய்ய போகிறதில்ல, அப்புறமா நான் செஞ்சுக்கிறேன், இப்போ நேரம் இல்லை. நமக்கு பிடிச்ச சக்கரவள்ளி கிழங்கு பசங்களுக்கெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா கட்டாயம் சாப்பிட்ருவாங்க. அதனால சிப்ஸாவோ இல்லை இது மாதிரியாவோ ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு லைக் கூட வரலாமா?
Cheese ball ready. இன்றைக்கி நம்மளோட சீஸ் பால் ரெடி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கோம். அதை கூட நல்லா சக்கரவள்ளி கிழங்கு நல்லா இது ஸ்பூனை வச்சே மசிச்சிருக்கோம். அது கூட வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கிறோம். பச்சை மிளகாய், வெங்காயம், கேரட் கொஞ்சம் திருவி போட்டிருக்கோம். அது கூட கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கோம். கடலை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்குள்ளே சீஸ் வச்சு நம்ம பாலாக பொரித்து கொடுக்க போடுறோம். சக்கரவள்ளி கிழங்கு சீஸ் பால் ரெடி. ஃபஸ்ட்டு வாட்டி கோட்டிங் சரியில்லாததுனால எண்ணெய் வந்து ஒரு மாதிரி இந்த புதுசாக இப்போ ஊற்றின எண்ணெய் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த எண்ணெயை வந்து நம்ம பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கால் டம்ளரில் தண்ணியில் கரைச்சி இந்த கொதிக்கிற எண்ணெயில் ஊற்றுனா அந்த கடைசல்லாம் இருந்ததுன்னா வெளியில் வந்துடும். பாருங்கள், ஒரு சக்கரவள்ளி கிழங்கு சீஸ் பால் உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சுருக்கோம் கொண்டிருக்கோம். நம்ம புதுசாக சக்கரவள்ளி கிழங்கு இது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு ஒரு லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங். பார்த்தீங்களா, சீஸ் பால் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சக்கரவள்ளி கிழங்கு சீஸ் பால். இப்போ சுடுது, கை பொறுக்கலை. வீட்டில் புதுசாக இந்த மாதிரி எதனா குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. இது கூட சாஸ் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வாழ்க வளமுடன். சக்கரவள்ளி கிழங்கு சீஸ் பால். சீஸ் எப்படி உருகி வருது பாருங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக இன்றைக்கி சண்டே, யாருன்னா வீட்டில் புதுசாக எதனா நான் செஞ்ச டிஷ்ஷு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சரியாக வந்ததான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சீஸ் பால் வந்திருக்கு நல்லா சூப்பராக, டேஸ்ட்டும் அடிபோலாக இருக்குது. வடை, பஜ்ஜி, போண்டாவோட இது மாதிரி புதுசாக எதனா செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. கையில் பிடிக்க முடியல, சு சுடுது ரொம்ப. Thanks for வாட்சிங்.